நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் சேலத்தில் இருக்கிற கஞ்சமலை பாலமுருகன் திருக்கோவிலோட வரலாறு தாங்க பார்க்க இருக்கிறோம். இது சுமார் 500 வருடங்களுக்கும் பழமையான கோவிலுங்க. ஒரு முறை திருமால் தன் மருமகன் முருகப்பெருமானை காண சென்றிருந்தார். அவரிடம் முருகனின் வாகனமான மயில் கர்வத்தால் மரியாதை குறைவாக அவரிடம் நடந்து கொண்டது. இதை அறிந்த முருகனுக்கு கோபம் ஏற்பட்டது. மயிலை கல்லாக்கும்படி சாபமிட்டார். மயில் தன் செயலுக்காக வருந்தி மன்னிப்பு வேண்டி தவமாய் இருந்தது. முருகப்பெருமானும் மயிலின் தவத்துக்கிறங்கி சாப விமோச்சனம் அளித்தார். முருகனுக்கும் மயிலுக்கும் பெருமை சேர்க்கும் வகையில் இப்பகுதியில் உள்ள பக்தர்கள் கஞ்சமலை அடிவாரத்தில் உள்ள குன்றில் குழந்தை ரூபத்திலான முருகனுக்கு கோவில் எழுப்பினர். கோவில் அமைந்துள்ள குன்று கஞ்சமலை தொடரை சேர்ந்தது. மலையின் உயரத்தை அடிவாரத்திலிருந்து பார்த்தால் இதில் ஏறிவிட முடியுமா என மலைப்பாக தான் தோன்றும். ஆனால் 250 அடி உயரமே உள்ள இந்த மலையில் 101 படிக்கட்டுகளை கடந்தாலே கோயிலை அடைந்து விடலாம். அது மட்டுமல்ல, கோயிலுக்கு நேரடியாக கார்களிலும் செல்லவும் வசதி இருக்கிறது. கஞ்சம் என்ற சொல்லுக்கு தங்கம், இரும்பு, தாமரை என்ற 3 பொருள்கள் உள்ளன. இம்மூன்று பொருள்களும் இம்மலைக்கு பொருந்தும். கஞ்சம் என்பதற்கு முதல் பொருள் பொன் என்பதாகும். சிதம்பரத்தில் ஆனந்த கூத்தாடும் நடராஜ பெருமானுக்கு தங்க நிழல் தந்தது கஞ்சமலையில் உள்ள தங்கத்தை கொன்றே இன்றளவும் சொல்கிறார்கள். கஞ்சமலையிலும் சுற்றுப்புறங்களிலும் இரும்பு தாதும் மிகுந்துள்ளது. இம்மலை பாறைகளில் கருத்த இடங்கள் அதிகம் இருப்பதால் கருங்காடு என்ற பெயரும் உள்ளது. இக்கருங்காட்டில் விளையும் கருமை நிற மூலிகைகள் மற்ற மூலிகைகளை விட மிகவும் மருத்துவ குணம் உடையது. கஞ்சன் என்பது பிரம்மாவை குறிக்கும். அவரால் உருவாக்கப்பட்ட மலை என்பதால் கஞ்சமலை என்ற பெயர் வந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. கருவறையில் பாலமுருகன் குழந்தை வடிவில் நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறார். 15 வகை நோய்கள், மயக்கம், மனோவியாதியை நீக்கும் சக்தி படைத்த கருநெல்லி மரங்கள் இப்பகுதியில் அதிகம் காணப்படுகின்றன. இந்த கோவிலில் வழங்கப்படும் தீர்த்தத்தால் குழந்தைகளின் நீண்ட கால நோய்கள் நீங்குவதாக இன்றளவும் நம்பப்படுகிறது. பாலமுருகன் சன்னதி எதிரில் நாரதர், பிரம்மா, விஷ்ணு, ஐயப்பன், நவகிரகங்கள், சண்டிகேஸ்வரர், தட்சிணாமூர்த்தி சன்னதிகள் காணப்படுகின்றன. இங்கு திருவிழாக்கள் கந்த சஷ்டி, கிருத்திகை, பௌர்ணமி, தைப்பூசம், பங்குனி உத்திரம் நாட்களில் நடைபெறுகிறது. குழந்தை வடிவில் பாலமுருகன் என்ற பெயரில் திகழும் இவர் குழந்தைகளின் நோய் தீர்ப்பவராகவும் உள்ளார். தங்கம், இரும்பு, பூ வியாபாரம் செழித்து விளங்க இங்குள்ள முருகனை வழிபடுகின்றனர். இங்கு எழுந்தருளியுள்ள முருகனை சஷ்டி திதிகளில் விரதமிருந்து வழிபட்டால் மனம் அமைதியாகும், பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். சஷ்டி மற்றும் கிருத்திகை பௌர்ணமி நாட்களில் பாலமுருகனுக்கு பாலபிஷேகம் செய்தால் குழந்தை பாக்கியம், திருமண தடை விலகல், இழந்த வருமானத்தை மீண்டும் பெறுவது ஆகிய பலன்களும் கிடைக்கிறது. இங்கு நேர்த்தி கடனாக பால்குடம் எடுத்தல், காவடி எடுத்தல் என்று பக்தர்கள் நேர்த்தி கடன் செலுத்தி வருகின்றனர். இதுவே சேலத்தில் உள்ள கஞ்சமலை முருகன் கோவிலின் வரலாறாகும்.